பார்க்கும்போது அள்ளி சாப்பிடணும் போல தோணுது சினி.
வெறும் சோத்தை போட்டு அப்படியே கிரேவி அள்ளி வச்சு விரவி தின்றலாம்.
ம்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, நம்மளுக்கு கொஞ்சம் நண்டு தான் கிடக்குது. நண்டை வச்சு நம்ம ஊர் ஸ்டைலில் நண்டு கிரேவி பண்ணி தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். எப்பவும் போல நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம சேனலை பொறுத்தவரைய வந்து நம்ம எந்த ஒரு சமையல் பண்ணாலுமே வந்து சமைக்கக்கூடிய பொருட்களை சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்ற வரைய தான் நம்ம வீடியோ பதிவுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம நண்டு சமைக்கும் போதும் நண்டை சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் வீடியோ பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஆனாலும் அதில் வரக்கூடிய பெரும்பாலான கமாண்டுகள் என்னன்னா, ஆனால் எனக்கு இந்த நண்டு மட்டும் தான் சுத்தம் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் இன்னைக்கு நண்டை நம்ம எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றதை நான் சொல்லித்தர போறேங்க. இப்போ வாங்க நம்ம நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களை, நண்டை க்ளீன் பண்ணுறது வந்து கடினமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாகவே நண்டை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. எந்த ஒரு நண்டாக இருந்தாலும் இந்த நண்டுடைய தோடு பகுதியை நம்ம கிளப்பும் போது நம்ம பிளத்தோட கிளப்பணுங்க. நம்ம பிளத்தோட கிளம்பும் போது எளிமையாகவே நண்டு க்ளீன் ஆயிருங்க. அதுக்கப்புறம் இந்த நண்டில் நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நண்டுக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த பூ பகுதி தாங்க. இதை நாங்கள் என்ன செய்வோம்னா, இந்த நண்டு தோடு பகுதியை வச்சு க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த நண்டு பகுதியிலேயே நடுவுலேயே இருக்குங்க. இதை அப்படியே நம்ம அகற்றிடலாங்க. அதுக்கப்புறம் நண்டுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிங்க. நண்டு கால்களில் வந்து நம்ம எதை க்ளீன் பண்ணணும்னா, இந்த பொடுசாக இருக்கு பாருங்க, இந்த கால்களை மட்டும் நம்ம உடச்சி எடுத்துக்கலாங்க. நண்டு வந்து பொடுசாக இருந்துச்சுன்னா நம்ம முழுசாக போட்டுடலாங்க. பருசாக இருந்தால் ரெண்டாக முறிச்சு போட்டுக்கிறலாங்க. இப்போ இந்த நண்டு சின்ன நண்டாக இருக்கிறதுனால நம்ம பொடுசாக இந்த நண்டு சின்ன நண்டாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்குருவோங்க.
சொந்தங்களே, நண்டை உடச்சி நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கிற போகிறோங்க. கடல் மீன்லேயே நண்டை உடச்சி க்ளீன் பண்ணுறது ஈஸியான வேலை தான், கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ நம்ம நண்டை கழுவி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களை நம்ம நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டுச்சுங்க. நண்டு கிரேவி வைக்கிறண்டிங்க சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. சொந்தங்களே நம்மளுக்கு வெங்காயம் நல்லா பொன்னரத்துக்கு வெந்துருச்சுங்க. தக்காளியும் வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நம்ம பொடியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிருவோம். தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். இந்த மசாலையோடய நம்ம நண்டையும் சேர்த்துக்கிருவோம். இந்த மசாலையோட நண்டு நல்லா வெந்து வரட்டும். நம்ம தேங்காயை போய் அரைச்சிட்டு வந்துக்கிறோம். அகானா
நல்லா விரைவிடுமா மசாலையோட.
அகானா புள்ள வந்துடுறா உந்து.
சொந்தங்களே, நண்டு கிரேவிக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிற போகிறோம். அதுக்கு ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். சொந்தங்களே, நண்டுமே மசாலையில வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காயை நண்டோட சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோங்க. ஆனா சொந்தங்களே, நம்ம ஊர் ஸ்டைல ருசியான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம்.
பார்க்கும்போது அள்ளி சாப்பிடணும் போல தோணுது சினி.
வெறும் சோத்தை போட்டு அப்படியே கிரேவி அள்ளி வச்சு விரவி தின்றலாம்.
ம் எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய சாப்பாடு வந்து புளி ரசம் வச்சு நண்டு கிரேவி வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்ன தங்கம்ல சாப்பிடுவோமா? அதான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களடா என் தங்கம். நண்டை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். என்னத்தா செமையா இருக்குதா? அடுப்புல கிடக்கும் போது அள்ளி அள்ளி சாப்பிட்டீங்களே, சரியான பசி ஆயிட்டுதா.
அதான் நானே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
நீங்க இல்லைனாலும் நீங்க என்ன செஞ்சிருவீங்க?
பசிக்குது.
எதுவும் பேச மாட்டிய.
காலையிலையும் சாப்பிடல.
ம் ஏதாவது ரெடி பண்ணிடணும் ஜெனி காலையிலேயே. டெய்லியும் இப்படியே பட்டினியா கிடந்து ஒரு வேளை சோறா தின்பாங்க.
இங்க அகானா இருக்காளே, அகானா வச்சுட்டு சமைக்க முடியல. கிரேவி செம்மையா இருக்குல்ல,
சரியான டேஸ்ட்டு
ரசம் கூட தேவையில்லை போல, அப்படியே ஊத்தி விரவி தின்றாங்க.
இந்த கிரேவிலாம் வந்து பெரும்பாலும் நண்டு கிரேவியை பொறுத்தவரை வந்து எல்லாரும் எப்படி வைப்பாங்க, இந்த தக்காளி வெங்காயம் போட்டு இந்த சிக்கன் பொடியை போட்டு வதக்கி விட்டுருவாங்க.
சிக்கன் பொடி
ஆனால் இப்படி தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா கம்மியான நண்டாக இருந்தாலும் நிறைவா எல்லாருமே சாப்பிடலாம். நண்டே தேவை கிடையாது, அந்த கிரேவியை வச்சா நம்ம சாப்பிட்றலாங்க, நல்லா இருக்கும். வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் சமைச்சிருந்தா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. சமைச்ச நீங்கள் வந்து இந்த கிரேவி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சமைக்காதவங்க கண்டிப்பா இதே மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றது உங்களுக்கே தெரியுங்க.
அம்மா தட்டுறது எப்படி இருக்குன்னு மறக்காம ஷேர் பண்ணு.
என்னத்தான் சொல்றியா என் தங்க, என்ன பேசிக்கலாம் செய்றியா என் பெத்தாரு? நண்டை எப்படி சாப்பிடணும் நம்ம சொந்தங்களை சொல்லி காட்டுங்கத்தா. காலை இல்ல நண்டை எடுத்து கடிச்சு காட்டுங்க.
கறி கணக்கா திங்கியலோ?
சொன்னாங்களே, நண்டை எந்த ஒரு சமையல் பண்ணாலுமே வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. எந்த அளவுக்கு நண்டு டேஸ்டா இருக்கோ அதே மாதிரி நண்டுடைய விலைகளும் அதிகமா இருக்கும். அதனாலேயே பெரும்பாலும் பேர்னால வந்து அதிகமான விலைகள் கொடுத்து நண்டுகள் வாங்கி சாப்பிட முடியாது. அப்படி வாங்கி சாப்பிட்டாலும் வந்து கால் கிலோ அரை கிலோ இப்படி தான் நண்டுகள் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி வாங்கி சாப்பிட்றதுனால வந்து வீட்டில் எல்லாரும் நிறைவா சாப்பிட முடியாது. அந்த நேரங்கள்ல நண்டு குறைவா இருக்கிற நேரம் இதே மாதிரி தேங்காய் அரைச்சு நீங்க கிரேவி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். எல்லாரும் நிறைவாவும் சாப்பிடலாங்க. என்னம்மா அத வார உங்க பண்ற வேலையை பாரு, உங்களை தேடி வாராக.
ஆமா, செம்மையா இருக்கும்.
ஊற ஆரம்பிச்சாக ஆரம்பிச்சாக இருக்க மாட்டுக்காக ஒரு இடத்துல.
வயித்தாலே நன்றா.
ம்
எப்படி இருக்குதியா?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கா? என்னத்தா இருங்க, அந்த அப்பா சாப்பிட்டு ஓடி வரேன் தா. என் தங்கம் வாரத்தா வாரந்தா
அக்கு
கூப்பிடுறாங்க. என்னடா யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிற, கண்டுக்கிற மாட்டேங்கிய.
என்னம்மா என்னம்மா அம்மா உங்களை போட்டுட்டனா, இந்த அங்கத்தை போட்டு சாப்பிட்றனா. இந்த வர்றேன் வர்றேன் வர்றேன்.
வாரந்தா வாரந்தா என் தங்கம் நினைக்கிறாங்க நம்மளை கண்டுக்கிறாம வாரில் சாப்பிடுறாங்க அப்படின்னு. வாரந்தா வாரந்தா. சரி செனிமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலையில வந்து நண்டை வச்சு ஒரு ருசியான அம்மூர் ஸ்டைல் நண்டு கிரேவி வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்க, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்கள் ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க.
வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அணுங்களை சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.